தவக்காலத்தின் முதல் நாளாகிய இன்று திருநீற்று புதன். சிந்தனைக்கு செவிமடுப்போம்.
இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய். மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று நமக்கு அழைப்பு விடுக்கும் சாம்பல் புதனான இன்று இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்பது திருமூலர் அல்லது வள்ளலார் போன்ற சித்தர்களின் ஆன்மீக உபதேசத்தில் வரும் முக்கிய அறிவுரைகள். பசித்திரு என்பது கடவுளின் அருளுக்காக ஆன்மீக ஏக்கம் கொண்டு ஆன்ம பசியுடன் உடலுக்கு தேவையான அளவு மட்டுமே உண்டு போசன பிரியம் கொள்ளாது, அதாவது உணவின் மீது பேராசை கொள்ளாமல் இருப்பது ஒரு தியாகம். தனித்திரு. தனித்திருப்பது அதிகம் பேச வேண்டும், புரணி பேச வேண்டும் என்பது போன்ற ஆசாபாசங்களை விட்டு தனிமையை நாடி மனதில் அமைதி கொண்டு உலக இன்ப வாழ்க்கையிலும் ஒதுங்கியிருந்து தனிமையில் இறைவனை உணர்வது. விழித்திரு. கோபம், பொய், பொறாமை, காமம், அதிக தூக்கம் போன்ற தீய உணர்வுகளை தவிர்த்து கடவுளின் அருளை பெற விழித்திருந்து ஜெபிப்பது. ஜெபம், தவம், தானம் இவை மூன்றும் நம் வாழ்வில் தொடர்ந்து பயிற்சி செய்யப்படும் போது நம் வாழ்வு, நமது உள்ளம் ஆன்மீக வாழ்வில் வளரத் தொடங்குகிறது. இறைவனை நெருங்கிச் செல்கிறது. பாவத்தை விட்டு நம்மை விலக வைக்கிறது. எனவே இன்று நாம் தொடங்கும் தவக்காலம் இறைவனில் நம்மை இணைக்கட்டும். இறை அனுபவம் நம்மை நிறைக்கட்டும்.